அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதில் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்று இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் ஒரு சிறிய பள்ளிக்கூடமாக துவங்கி இன்றைக்கு ஆள் போல் வளர்ந்திருக்கிறது இந்த நிறுவனம். ஒரு தொடக்க பள்ளி, ஒரு நடுநிலை பள்ளி, ஒரு உயர்நிலை பள்ளி, ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளியை உருவாக்கி இந்த ஆண்கள் மேல்நிலை பள்ளி இன்றைக்கும் சிறப்புடையதாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்காக பாடுபட்டவர்கள் எத்தனையோ பேர். இன்றைக்கு அந்த நூற்றி இருபத்தி ஒன்பதாவது விழாவை நாம் கொண்டாடி அவர்களையெல்லாம் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம், அவர்களை பெருமையோடு பாராட்டுகிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாக குழு தலைவர் திரு எம் எஸ் நந்தகுமார் அவர்கள் ஒரு பொறியாளர். நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வெளியிலே அவர் வேலை பார்த்துவிட்டு, வேலை பார்த்த நாட்கள் போதும், இனிமேல் இங்கே வந்து மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று வைசாகிலிருந்து திரும்ப இங்கே வந்து நம்முடைய பள்ளிக்கூடத்தில் பொறுப்பேற்று அதை திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொறியாளர் எப்படி இருக்க வேண்டுமோ அதை அப்படியே கடைபிடிக்கக்கூடியவர். எந்த இடத்துல அதை இயக்கிவிட்டு அதை ஏதோ பழுதிருப்பது போல் தெரிகிறது என்று அவரிடத்துல சொன்னால் அந்த ஓசையை கேட்டே எந்த இடத்துல பழுது என்பதை சொல்லுவார். அதே போலத்தான் இன்றைக்கு ஆசிரியர்களையும் அழைத்து பேசுகின்ற பொழுதே இவருடைய பேச்சிலிருந்து இது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, இது நிறைவாக இருக்கிறது, இப்படி இந்த ஆசிரியர் இருக்க வேண்டும் சரியாயிட்டா என்று சரியாக கணிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் தான் நம்முடைய நிர்வாக குழு தலைவர் அவர்கள். அத்தகைய பெருமைக்குரிய தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்காக நமக்கெல்லாம் பெரும் வாய்ப்பாக கருதி கொண்டு நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலம் அங்கே சென்றால் சிறப்பாக இருக்கும் என்று அமையக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக பணியாற்றி இன்றைக்கும் கல்வி பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஆர் வேல்ராஜ் அவர்கள் ஜப்பானெல்லாம் சென்று படித்தவர், அங்கேயெல்லாம் சென்று தன்னுடைய திறமையை வளர்த்துக் கொண்டவர், எத்தனையோ நூற்றுக்கணக்கான நூல்களை அதிலிருந்து கட்டுரைகளை எல்லாம் கொடுத்தவர். அத்தகைய பெருமைக்குரியவர் இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு வந்திருந்து நம்மை எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சை கேட்டு மாணவர்களுடைய எதிர்காலம் இன்னும் வளமாக அமையப் போகிறது. அத்தகைய பெருமைக்குரிய சிறப்பு விருந்தினர் அவர்களை அனைவருடைய சார்பிலேயும் வருக வருக என்று வரவேற்பதில் என் ஆர் நரசிம்மன் ஒரு பெருந்தகையாளர் இருந்தார். இந்த பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக இருந்தார். அவர்தான் எனக்கு ஆத்மார்த்த குரு. நான் இந்த பள்ளிக்கூடத்திற்கு பணியாற்ற வந்ததற்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் பிறகு தலைமை ஆசிரியராக எனக்கு வாய்ப்பு கிடைத்ததற்கும் இன்றைக்கு இந்த மேடையில் நிற்பதற்கும் யாராவது ஒருவரை மட்டும் சொல்லுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டால் நான் சொல்லக்கூடிய முதல் மனிதர் திரு என் ஆர் நரசிம்மன் என்கின்ற பெருந்தகையாளர் தான். அவரை பற்றி உங்களுக்கு ஒன்று சொன்னால் போதும். அவர்தான் என்னுடைய செயலர் திரு கஸ்தூரங்கன் அவருடைய தந்தையார். அவர்தான் எனக்கு வழிகாட்டி. நம்முடைய கஸ்தூரங்கன் செயலர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நாமெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு ஒன்பதரை மணிக்கு புறப்பட்டு வருவோம். நாலரை மணி மணி அடிச்சுன்னா நம்ம புறப்படுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு நினைப்போம். ஆனால் அவர் பாரத மிகுமின் நிலையம் பிஹெச்இஎல் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தில் பணியாற்றியவர். ஏழு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும். அப்ப எந்த அளவுக்கு தன்னுடைய உடலை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். அதே சுறுசுறுப்போடு இன்றைக்கும் நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு தினந்தோறும் அவர் வீட்டில் என்ன பணி இருக்கிறது என்ன என்று சொல்ல தெரியாது, ஆனால் பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர்களை பார்த்து என்ன செய்ய வேண்டுமோ அதை வழிகாட்டி செல்வதில் இன்றைக்கும் தயங்காதவர். அத்தகைய பெருமைக்குரிய செயலர் அவர்களை வருக வருக என்று அனைவருடைய சார்பிலையும் வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு அடுத்தாற்போல் நான் இன்னொருவரை சொல்லாமல் இருக்க முடியாது. அவர்தான் வழக்கறிஞர் திரு வி எஸ் சடகோப ராமானுஜம் அவர்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இங்கே செயலராக பணியாற்றி இந்த பள்ளிக்கூடத்தின் ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் நேரிலே நின்று கண்காணித்தவர். அவரை என்றைக்கும் யாரும் மறக்க முடியாது. அத்தகைய பெருமைக்குரியவருடைய திருமகன் திரு கிரி அவர்கள் தான் இப்பொழுது பொருளாளராக இருந்து நம்முடைய நிதி நிலைமையெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அத்தகைய பொருளாளர் திரு கிரி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து சிறப்பு விருந்தினராக திரு ஆறு வேல்ராஜ் அவர்களை அழைத்தது, அவர் ஒருவர் வந்திருப்பதே நமக்கெல்லாம் ஆயிரம் மடங்கு பெருமை. அது போதாதென்று இங்கே இருக்கக்கூடிய டீம் நமக்கெல்லாம் பெருமைக்குரியவர் திரு டி செந்தில்குமார் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களும் பல வெளிநாடுகளுக்கு சென்று படித்தவர். சிங்கப்பூர் சென்றிருக்கிறார், ஆஸ்திரேலியா சென்றிருக்கிறார், பல நாடுகளுக்கு சென்று அதே மாதிரி நிறைய கருத்தரங்களை கலந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்திருப்பதும் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களையும் அனைவருடைய சார்பிலேயும் வருக வருக என்று வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு அடுத்தாற் போல நிர்வாக குழு உறுப்பினர்கள். நம்முடைய பள்ளிக்கூடத்தில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் பெரும்பாலும் பங்கு பற்றி அவருடைய ஆலோசனைகளை சொல்லி அதற்கேற்றாற்போல் செயல்படுத்தி வருவதனால்தான் இந்த பள்ளிக்கூடம் இன்றைக்கும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மேலும் மேலும் பள்ளிக்கூடங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நிர்வாக குழு உறுப்பினர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலும் முன்னாள் தலைமை ஆசிரியராக இருந்து இன்றைக்கு நிர்வாக குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு சி செல்வராஜ் அவர்கள், நம்முடைய நிறுவனருடைய குடும்பத்தை சார்ந்த திரு குமார் அவர்கள், அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு வராத நாள் விடுமுறை நாளாக கூட இருக்காது, வந்திருந்து இங்கே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அவருக்கு மேடையிலே பங்கு இருப்பதனாலே தான் சில செய்திகளை நான் சொல்லாமல் சுருக்கிவிட்டேன். அத்தகைய பெருமைக்குரியவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி நிறைவு செய்தவர்கள் ஆறு பள்ளிக்கூடத்தில் எங்கே இருந்தாலும் அவர்களை அழைத்து அவர்களை பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறோம். அதற்கு ஒரு காரணமும் உண்டு. மற்ற ஆசிரியர்களும் அதை பார்த்து நாமும் அதை போல் பணியாற்றி தொண்டு செய்து இந்த பெருமைக்குரியவர்களாக உழைக்க வேண்டும் என்கின்றதையும் அங்கே நாம் சொல்லி காட்டுகிறோம். அத்தகைய பெருமைக்குரிய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி நிறைவு பெற்றவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் எல்லாம் இல்லாமல் இந்த பள்ளிக்கூடம் நிறைவு பெறாது. எப்பொழுதும் எந்த விழாக்களுக்கும் அவர்களுக்கு அழைப்பு உண்டு. அவர்கள் எந்த பணி இருந்தாலும் தவறாமல் விட்டுவிட்டு இங்கே வந்து விடுவார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தாற் போல ஒரு விழா சிறக்க வேண்டும் என்றால், பள்ளிக்கூடத்திலே ஒரு விழா சிறக்க வேண்டும் என்றால் அது மாணவ மாணவிகளால் மட்டும்தான் முடியும். வேறு யாராலையும் அந்த சிறப்பு வந்து சேரவே சேராது. அத்தகைய மாணவ கண்மணிகளுக்கும் மாணவிகளுக்கும் வருக வருக என்று என்னுடைய வரவேற்புரையை தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வி கண் திறந்தவர்னு காமராசரை சொல்லுவார்கள். அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல முதலமைச்சராகவில்லை. அப்பொழுது சீனிவாசன் ஒருத்தர் அவர்கிட்ட வந்தார். வந்து அவர் கேட்டார், என்னுடைய பையனை மாநில கல்லூரியில் சேர்க்கணும்னு பார்க்குறேன், அங்கே போய் கேட்டேன், இயற்பியல் பிரிவுல சேர்க்க வேண்டும் என்று கேட்டேன், இடமில்லை என்று சொல்லிவிட்டார்கள், கொஞ்சம் நீங்க பார்த்து சொல்லி வாங்கி கொடுங்க. அவர் காங்கிரசுக்கு மாநாட்டு மாநில தலைவர், அவ்வளவுதான் காமராஜர். வந்தவர் அவருடைய நண்பர் சீனிவாசன். அது யாருன்னு பிறகு சொல்றேன். உடனே காமராஜர் சொன்னார், உன் பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கறது தான் நான் இங்கே இருக்கேன்னா, சரி பார்க்கலாம், ஆகட்டும் பார்க்கலாம் சொல்லிட்டு உடனே நீங்க அந்த ஹச்ஓடி குல தலைவரை பார்த்தீங்களான்னு கேட்டார். பார்த்துட்டேன்ட்டார், அவர் தான் சொன்னார்னார். அப்போ மணவாள ராமானுஜம்னு அங்கே முதல்வர் சென்னையில் இருக்கக்கூடிய மாநில கல்லூரியில் அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுன்னு சொன்னார். பேசினார். என்னங்க, ஒரு பையன் நல்லா படிக்கிறான், இயற்பியல் படிக்கணும்னு நினைக்கிறான், தான் இடம் இருக்கு, அதுக்கு மேலே இடம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களாமே, அப்போ நல்லா படிக்கிற பையன்லாம் என்ன செய்வான்னு கேட்டார். தொலைபேசியில் தான் அவர் சொன்னார், நமக்கு பிசிக்ஸ் இயற்பியல் படிக்கிற பையன்கள்லாம் போய் ஆய்வு கூடத்தில் பரிசோதனை பண்ணணும். அப்படியா காமராஜர்? அங்கே போய் பரிசோதனை பண்ணுறதுக்கு பன்னெண்டு பேர்த்துக்கு தான் இடம் இருக்குது, பன்னெண்டு பேர் முதல்ல சேர்ந்துட்டாங்க, அதனால் இந்த ஆண்டுக்கு வழி இல்லை. ஓஹோ, இதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாதா? இல்லைங்க ஐயா. சரி, ஃபோனை வச்சுட்டார்.
பிறகு விசிக்கு ஃபோன் பண்ணினார். அந்த விசி தான் தமிழ்நாட்டிலேயே விசின்னு சொன்னால் அவர் தான் முதல்ல. ஏஎல் முதலியார் பல்லாண்டு காலம் துணைவேந்தராக இருந்தவர். அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். என்னங்க இது மாதிரி கேட்டேன், அவர் இப்படி சொல்கிறாரு, பன்னெண்டு பேருக்கு மேலே படிக்க முடியாதா, எவ்வளோ பையங்க வேறு வேறு கல்லூரியில் படிக்கிறதை விட்டுட்டு மாநில கல்லூரியில் படிக்கிறானேன்ட்டுன்னு. இல்லைங்க, அவரும் அதையே சொன்னார். ஆய்வு கூடம் இருக்குங்க, அங்கே போய் பரிசோதனை பண்ணணுங்க, இயற்பியல். அப்படியா, ஒன்றும் செய்ய முடியாதா? செய்ய முடியாதுங்கன்ட்டார். சரி, தொலைபேசி வச்சுட்டார். மாதவ மேனன் அப்போ கல்வி அமைச்சர், கேரளாலாம் சேர்ந்தது. உடனே அவருக்கு ஃபோன் போடுனார். மாதவ மேனன் உடனே கேட்கிறார், என்னையா ஒரு பள்ளி ஒரு ப கல்லூரியில் சேரணும்னா பன்னெண்டு பேத்துக்கு மேலே இடம் இல்லைங்கிறாங்க, என்ன செய்கிறீங்க நீங்கள்? அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் எவ்வளோ பணிவாக பேசினார். மந்திரிகிட்ட பேசும்போது ஒரு அதிகாரத்தோடு பேசுகிறார். அதுதான் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆட்சியில் இருக்கிற சிறப்பு. உடனே மாதவ மேனன் என்ன விஷயம்னு கேட்டார். பன்னெண்டு பேர்த்துக்கு மேலே இடம் இல்லைங்கிறாங்களே, என்ன செய்யறதுன்ட்டுன்னு. ஆமாங்க, அது இயற்பியலுக்கு நிறைய கருவியெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் இல்லை, பன்னெண்டு பேர்த்துக்கு தான் இடம்னாரு. அப்படியா, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியான்னாரு. என்னங்க சொல்லுங்கன்னாரு. உங்கள் வீட்டில் பன்னெண்டு பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு தான் பாத்திரம் இருக்குது. திடீர்னு விருந்தாளிங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க. உங்கள் அம்மா எங்கள் வீட்டில் பன்னெண்டு பேர்த்துக்கு தான் சமைக்க முடியும், மீதி பேர்லாம் வெளியில் போங்கன்னு சொல்லிடுவாங்களா, நீங்களும் போன் அனுப்பிடுவீங்களா அப்படின்னாரு. என்னங்கய்யா இப்படி கேட்குறீங்கன்னாரு. ஆமையா, பன்னெண்டு பேர்த்துக்கு தான் படிக்க முடியும்னா நீங்கள் மாலை நேர கல்லூரி ஆரம்பிங்க, பார்ட் டைமாக பிரிங்க, பன்னெண்டு பேர்த்துக்கு வரலாம், இன்னொரு பன்னெண்டு பேர்த்த சேர்த்து படிக்க சொல்லுங்க. அப்படிங்களா, எனக்கு இவ்வளோ நாளாக யாரும் அந்த யோசனை சொல்லுங்க, இப்பயே ஆரம்பிச்சுக்கிறேன்ட்டார். உடனே அவரை கூப்பிட்டார் சீனிவாசன்ட்ட. நான் சொல்லிட்டேன், இன்னும் பன்னெண்டு இடம் வருது, உன் பையனுக்கு உரிய மார்க் இருந்தால் கிடைக்கும் என்று சொன்னார். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், எப்படி காமராஜர் கல்வி கண் திறந்தவரோ அதை விட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய ஸ்ரீரங்கம் நகரத்தில் மாணவர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தவர்கள் தான் நம்முடைய முன்னோர். அதனால தான் அந்த நிகழ்ச்சியை சொன்னேன். அவரை விட எந்த விதத்திலையும் குறைந்தவர் இல்லை. அவர் ஆட்சியில் சிறப்பு பெற்றவர், கல்வி கண் திறந்தவர், பல பள்ளிக்கூடங்களை உருவாக்கியவர். ஆனால் இங்கே அந்த வசதிகள்லாம் இல்லாமல் அரசாங்கம் துவங்கிறது எவ்வளவு சிறப்போ அதை விட பல மடங்கு சிறப்பு தனியார் துவங்கியது. வீரராகவாச்சாரியார்னு ஒருத்தர் துவங்கினார் என்றால் நீங்கள் அதை பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அவ்வளவு சிறப்புமிக்க பள்ளிக்கூடம், அவ்வளவு சிறப்புமிக்க நிர்வாகம். உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள வேண்டும், மாணவர்களை சொல்லிக்கொள்ள வேண்டும் என்றால், மாணவர்களாக படிக்கிறீர்கள், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் வேற என்ன பெருமை சேர்த்துட முடியும்? ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்வேன், பெற்றோருக்கு நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் நன்றாக படித்து நீங்கள் மிகப்பெரிய பதவிக்கு செல்லுகிற பொழுதுதான் நீங்கள் அந்த பெருமையை உங்களுக்கு சேர்க்க முடியும். நீங்கள் நன்றாக படிக்கிறீர்கள், மிகச்சிறந்த பதவிக்கு செல்லுகிறீர்கள். உங்களுடைய அப்பா ஏழ்மையானவராக இருக்கலாம், விவசாயம் பண்றவராக இருக்கலாம், அல்லது கூலி தொழிலாளியாக இருக்கலாம். நீங்கள் ஒரு பதவிக்கு சென்றிருந்தால் அவருக்கு என்ன கிடைக்கும்? துணைவேந்தருடைய அப்பா இவர்.
பெரிய பேங்க் மேனேஜரோட அப்பா இவர், மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தினுடைய அப்பா இவர் அப்படிங்கிற பெருமை உங்களுடைய அப்பாவுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். அதோடு இன்னொன்று தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறமையை பல மடங்கு உயர்த்தி கொண்டு இன்னொரு ஆண்டு, ஓராண்டு எத்தனையோ விழாக்கள் நாம் நன்றி செலுத்துவதற்காக விழா நடத்துகிறோம், இன்னும் ஆண்டு விழா நடத்துகிறோம், எத்தனையோ விழாக்கள் நடத்துகிறோம். அந்த விழாக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதையெல்லாம் நாங்கள் இங்கு உருவாக்கி கொடுக்கிறோம். அத்தனை செய்திகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொன்னேன். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று வருக வருக என்று உங்களுடைய வருகையினால்தான் இந்த விழா சிறப்படைகிறது என்று கூறி மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய வரவேற்பை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.